குடியாத்தம் ஒன்றிய குழு கூட்டம் மன்ற தலைவர் சத்யானந்தம் தலைமையில் நடைபெற்றது. துறை ரீதியான அதிகாரிகள் மீது நடவடிக்கை கோரி மன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் சாதாரண கூட்டம் மன்ற அலுவலகத்தில் ஒன்றிய குழு தலைவர் சத்யானந்தம் தலைமையில் நடைபெற்றது. இதில் மன்ற உறுப்பினர்கள், அதிகாரிகள் உள்ளிட்ட அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். இதில் பேசிய மன்ற உறுப்பினர் குட்டி என்கின்ற வெங்கடேசன் பேசுகையில், ராமாலை உள்ளிட்ட கிராமங்களில் யானைகள் தொடர் அட்டகாசத்தில் விளை நிலங்கள் எல்லாம் சேதம் ஏற்படுகின்றது. ஆனால் பாதிக்கப்பட்ட பயிர்களை வனத்துறை சார்பில் தற்போது உரிய இழப்பீடு வழங்கப்படவில்லை என குற்றச்சாட்டு கூறினார். மேலும் பல்வேறு குக்கிராமங்களில் பேருந்து சேவை தொடங்க வேண்டும், மேலும் சாலைகள் மேம்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒன்றிய குழு உறுப்பினர்கள் பேசினார். இதனைத் தொடர்ந்து மன்ற கூட்டத்திற்கு வராத அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றார். இதனைத் தொடர்ந்து பல வளர்ச்சி பணிகள் குறித்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இக்கூட்டத்தில் வட்டார வளர்ச்சி துணை அலுவலர்கள் சாந்தி, அசோக்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சர்வே பண்ணீங்களா? என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க? தீர்மானமாக நிறைவேற்றுகிறது. இதை வந்து உடனடியாக நீங்க வந்து வட்டார வளர்ச்சி அலுவலகத்துக்கு இந்த மன்ற தீர்மானத்தை
நம்ம ஆஃபீஸ்க்கு தீர்மானம் கொண்டு வாங்க.
இது நம்பர்ல பண்ணுங்க. தீர்மானம் கொடுத்திருக்காரு, அது ஏகமனதாக நிறைவேற்றி கொடுக்கிறோம். ஆ நீ பேசணும்.
ரொம்ப சிரமமா இருக்குது எங்களுக்கு. ஒரு பக்கம் தோட்டம் நட முடியல, ஒரு காய்கறி தோட்டம் சாவடியே எல்லாமே குரங்குல இருந்து பன்னில இருந்து மாடுல இருந்து
அதுக்கு தான் அது அதுதான் நேற்று மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட பேசினோம். அது சொல்லுங்க, அதிகாரிகள் அங்கேயே கூப்பிட்டு விசாரிச்சாங்க நேற்று.
அதுதான் அந்த வேளாண்மை.
உடனடியாக நடவடிக்கை மேற்கொள் கொள்ளப்படும் என்று.